தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் தமிழ் மாநில காங்கிரஸ் நிறுவனர் தலைவர் G.K. மூப்பனாரின் 94வது பிறந்தநாள் விழா விவசாயிகள் தினமாக கொண்டாடப்பட்டது. ஆலங்குளத்தில் பெருந்தலைவர் காமராஜர் சிலை அருகே தமிழ் மாநில காங்கிரஸ் நிறுவனர் தலைவர் G.K. Moopanar 94வது பிறந்தநாள் விழா நடைபெற்றது. இவ்விழாவிற்கு தமிழ் மாநில காங்கிரஸ் தென்காசி தெற்கு மாவட்ட தலைவர் NTS Charles தலைமை தாங்கினார். பெருந்தலைவர் காமராஜர் சிலைக்கு அவர் கட்சி நிர்வாகிகளுடன் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். இதைத் தொடர்ந்து G.K. Moopanar உருவப்படத்திற்கு மரியாதை செலுத்தினார். இந்த விழாவிற்கு தமாகா மாவட்ட தலைவர்கள் காசிப்பெருமாள், பாப்பாக்குடி சுப்பிரமணியன், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் தங்கையா, விஜயராம், மாவட்ட செயலாளர் முத்துக்குமார், மாவட்ட பொருளாளர் சமுத்திரபாண்டி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஆலங்குளம் வட்டார தலைவர் பிரபாகரன் சிவன் பாண்டி, கீழப்பாவூர் மகாராஜா, கடையம் தெற்கு தெய்வகுமார், கடையம் வடக்கு கொம்பையா பாண்டியன், பாப்பாக்குடி ஆரோக்கிய சார்லஸ், ஆலங்குளம் நகர தலைவர் முருகன், கீழப்பாவூர் முருகேசன், ஆழ்வார்குறிச்சி ரமேஷ், முக்கூடல் மைக்கேல் மதன் மற்றும் நிர்வாகிகள் வேலுசாமி, ராதாகிருஷ்ணன், கவிபாண்டியன், மணிராஜ், கருவேல் செல்வம், ஆதி மணிகண்டன், பெரியசாமி, சங்கர், லிங்கத்துரை, மாரிசெல்வம், சரவணன், மணிகண்ட பிரபு, மிக்கேல் ஜோசப் உட்பட தமாகா நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.